இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து நான் நடிக்கல அப்படின்னு சொன்ன ஒரு படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அது என்ன படம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களில் ஒருத்தவராக தளபதி விஜய் வந்து இருக்காங்க. இப்போ வந்து டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் leo படத்தில் வந்து பயங்கர மாசாக நடிச்சிட்டு வராங்க. leo படத்துக்கு அப்புறம் தளபதி விஜய் வந்து தெலுங்கு டிரெக்டர் கோபிசந்த் இயக்கத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஆல்ரெடி வந்து தகவல் வெளியாக இருந்தது. இப்போ என்ன லேட்டஸ்ட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அறுபத்தெட்டு படத்தை வந்து கார்த்தி சுப்ராஜ் வந்து எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு.
தள
இந்த படத்தை சூப்பர் ஹிட் பிலிம் தான் தயாரிக்க போறாங்க.
இந்த
பொறுத்திருந்து தான் பார்ப்போம் தளபதி அறுபத்தெட்டு யாரு எடுக்க போறா அப்படிங்கிறது.
வந்து
இந்த நிலையில தளபதி விஜய் வந்து எந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி டைரக்ஷன்ல கார்த்தி அவர்கள் வந்து உள்ளத்தை அள்ளித்தா படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விஜய் தான் ஃபர்ஸ்ட் வந்து புக் ஆயிருந்தாங்க. ஆனா சில காரணத்தினால இந்த படத்துல வந்து விஜய் அவர்கள் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி அவர்கள் வந்து உள்ளத்தை அள்ளித்தா படத்துல வந்து புக் ஆகி இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.